ஸோ சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு, ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, இளம் ரஜினியாக அவர் தான் நடிச்சிருக்கிறாரு.
ம்
நான் படம் பார்த்துட்டேன், சிங்கப்பூரில் நைட் ஷோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் அவர் அட்ரஸை வாங்கி வைங்க, பின்னால் பயன்படும். விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் ஒரு துப்பாக்கியை கொடுத்தாரு. அது காட்சிப்படி சரியாக இருந்தால் கூட அதுக்கு பின்னால் நிறைய கதைகள்லாம் கட்டி அவர் தான் வந்து விஜயினுடைய அடுத்த வாரிசுங்கிற அளவுக்கு இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயனுக்கு rajini கூடவும் சேர்ந்து நடிக்கிறங்கிற ஆசையெல்லாம் நீண்ட காலமாக இருக்குது. ஆனால் அது நிறைவேற முடியாத அளவுக்கு rajini ஒரு கட்டையை போட்டார். இல்லை, கமலனுடைய வாய்ஸ் ஓவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஜீவா அவர்
லோகேஷ் வந்து அதை விரும்பினார்.
இப்போ லோகேஷ் கனகராஜ் இந்த ட்ரெண்டுக்கு வந்தது காரணமே எல்சியூங்கிற ஒரு ஃபார்மேட் கொண்டு வராரு. இப்போ கூலி மாதிரி அதில் rajini சார் தான் பெரிய லீடுங்கும் போது ஒரு எல்சியூன்னு ஒருத்தர் தான் அவர் தான் அங்கே ஒரு டாப் லீடில் இருக்க போகிற நபர்களாக இருப்பாங்க. இந்த படம் அதோட கனெக்ட் பண்ணுமா?
இல்லை, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எல்சியூ கிடையாதுங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு. rajini வந்து எல்சியூலாம் வேண்டாமான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் இதில் கிடையாது.
சர்ப்ரைஸாக ஒரு கேரக்டர் ஏதோ ஒன்று இருக்குது, டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்குது,
அது யாருன்னு தெரியாது, வலைப்பேச்சில் மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம்.
பிளாக்ல டிக்கெட் விற்கிறது, அந்த ஓப்பனிங்ஸ் அதுவும் ஒரு புறம் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
இவ்வளவு அதிகமாக டிக்கெட் வச்சு விற்றீங்கன்னா ஒட்டுமொத்த திரையுலகத்தின் மேலேயே ஒரு ஒரு அவப்பெயர் வருமேங்கிற அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் முக்கியமானவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கைமீறி போயிருச்சு. சில தியேட்டருக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திரையரங்கங்கள் இந்த மாதிரி திருவிழாவாக மாறுறது சில நடிகர்கள் படம் வரும்போது தான். ஒட்டு மொத்தமாக பார்க்கிங்லேருந்து கேன்டீன்லேருந்து எல்லாமே ஃபுல்லாகி நிரம்பி வழிவதுங்கிறது இந்த மாதிரி படங்கள் வரும்போது தான். அப்போது இன்னைக்கு செய்கிற அறுவடையை இவங்க வருஷம் முழுக்க வச்சுக்கிறாங்க.
இந்த ஆயிரம் கோடி பாசிபிளாக இல்லையாங்கும் பொழுது பாசிபிளுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு வரியில் வாய்ப்பு இருக்கு.
யார் இருக்குன்னு நினச்சது அது மட்டும் சொல்லுவோம்.
rajini சாரே பாசிபிளாக இருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆயிரம் கோடியில் இந்த படம் அடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. முதல்ல என்னென்னா,
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
கூலி திரைப்படம் திரைக்கு வர இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இவரா அவரா அப்படின்னு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகரும் கேமியோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டாங்க. லியோ அப்பவும் இதுதான் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு, ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, இளம் ரஜினியாக அவர் தான் நடிச்சிருக்கிறாரு.
ம்
நான் படம் பார்த்துட்டேன், சிங்கப்பூரில் நைட் ஷோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் அவர் அட்ரஸை வாங்கி வைங்க, பின்னால் பயன்படும்.
சிவ
ஏ இல்லைங்க, எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ விஜய் வந்து சிவகார்த்திகேயன் கையில் ஒரு துப்பாக்கியை கொடுத்தாரு. அது காட்சிப்படி சரியாக இருந்தால் கூட அதுக்கு பின்னால் நிறைய கதைகள்லாம் கட்டி அவர் தான் வந்து விஜயினுடைய அடுத்த வாரிசுங்கிற அளவுக்கு இங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயனுக்கு rajini கூடவும் சேர்ந்து நடிக்கிறங்கிற ஆசையெல்லாம் நீண்ட காலமாக இருக்குது. ஆனால் அது நிறைவேற முடியாத அளவுக்கு rajini ஒரு கட்டையை போட்டார். ஏன்னா நாளைக்கு இந்த படம் ஓடிச்சுன்னா சிவகார்த்திகேயன் இருந்தார் அதனால் ஓடிச்சுன்னு கூட நாளைக்கு கிளைம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த வெற்றி முழுக்க நம்முடையதாக இருக்கணும். ஒருவேளை அதில் யாராவது ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கணும்னா அது நம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வேண்டாம் அப்படின்னு ஒரு உறுதியாக இருக்கார். அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயன் இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, rajini வந்து விஜய் படத்தில் வந்த ஒருத்தரை தன் படத்தில் நடிக்க வச்சாருன்னா பாரு விஜயை பார்த்து போட்டி போடுறாருமாங்க, விஜய் செஞ்சதையே அவர் செய்கிறாருமாங்க. அப்போ இதெல்லாம் விஜய் ரஜினிக்கு வந்து கட்டாயமாக தெரியும். ஸோ அதனால் சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் உறுதியாக கிடையாது. நான் வேணால் சத்தியம் பண்ணி சொல்கிறேன்.
ஓகே, அப்போ கமல் இருக்காரான்னு சொல்லுங்க, ராகவா லாரன்ஸ் இருக்காரான்னு சொல்லுங்க, ஜீவா அவர்
இல்லை, கமலுடைய வாய்ஸ் ஓவர் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லோகேஷ் வந்து அதை விரும்பினார்.
ஓகே சார்.
இந்த படத்தில் வந்து க கமலுடைய வாய்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் விரும்பினார். அதை கமல்கிட்ட சொன்னால் கமலும் நிச்சயமாக அதை பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு நட்பு தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஏன்னா க லோகேஷ் கனகராஜ் rajini வைத்து படம் பண்ண பிறகும் நான் கமல் ரசிகன்னு தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினிக்காக பண்ணனாலும் லோகேஷ்காக இந்த விஷயத்தை கமல் பண்ணி கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது இருக்கான்னு எனக்கு தெரியாது, வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒருவேளை கமலோட வாய்ஸ் ஒரு இருக்குது அப்படின்னா அது வந்து விக்ரமை கனெக்ட் பண்ணுற ஒரு படமாக இருக்கும். அதாவது குறிப்பாக இப்போ லோகேஷ் கனகராஜ் இந்த ட்ரெண்டுக்கு வந்தது காரணமே எல்சியூங்கிற ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வராரு. அது ஒரு ஓகே ஹாலிவுட்டில் பார்த்த ஒன்று நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குங்கிறது அந்த ஒரு ஹைப் அடுத்தடுத்து கிரியேட் ஆகுது. இப்போ கூலி மாதிரி அதில் rajini சார் தான் பெரிய லீடுங்கும் போது ஒரு எல்சியூன்னு ஒருத்தர் தான் அவர் தான் அங்கே ஒரு டாப் லீடில் இருக்க போகிற நபர்களாக இருப்பாங்க. இப்போ இந்த படம் அதோட கனெக்ட் பண்ணுமா? இப்போ சுதிகாசனோட பேசின டைலாக் அப்படின்னு வழக்கம் போல் மேட்சிங் பண்ணுவாங்க இல்லையா, அது பரபரப்பை ஏற்படுத்துதே, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எல்சியூ கிடையாதுங்கிறத ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார். rajini வந்து எல்சியூலாம் வேண்டாமான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் இதில் கிடையாது டோட்டலாகவே.
ஆனால் சர்ப்ரைஸாக ஒரு கேரக்டர் ஏதோ ஒன்று இருக்குது, டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு தான் நான் சொன்னேனே, படம் பார்த்தவங்க படம் பார்த்தவர்கள் சொன்ன தகவல்.
ம் ம் அது யாருன்னு தெரியாது, வலைப்பேச்சில் மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஓ, அப்போ கே கேமியோ இருக்கிறது உறுதி.
உறுதி தான்,
கூடிய இப்போ நாளையோ நாளை மறுநாளோ வலைப்பேச்சில் முன்னாடி நாள் ரிவீல் பண்ணிடுவீங்க அப்படின்னா அதுக்கு வெயிட் பண்ணலாம் சார்.
கட்டாயமாக சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஸோ இப்போ இந்த அந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறது, அந்த ஓப்பனிங்ஸ் அதுவும் ஒரு புறம் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இப்போ ரிவ்யூவை முன்னாடி நாள் போடக்கூடாது, அப்போ போடக்கூடாதுங்கிறதுக்கெல்லாம் கேட்க வரீங்களே, இதெல்லாம் கட்டுப்படுத்த ஒரு அமைப்பு இல்லையா உங்ககிட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கேன்.
இல்லைங்க, இது கட்டுப்படுத்த முடியாத ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. ஆக்சுவலாக இது குறித்த புலம்பல்கள் திரையுலகத்திலேயே இருக்குது. இவ்வளவு அதிகமாக டிக்கெட் வச்சு விற்றீங்கன்னா ஒட்டுமொத்த திரையுலகத்தின் மேலேயே ஒரு ஒரு அவப்பெயர் வருமேங்கிற அளவுக்கு இண்டஸ்ட்ரியில் முக்கியமானவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கைமீறி போயிடுச்சு. சில தியேட்டருக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து காம்போ ஆஃபர் தானே தரோம், நாங்கள் ஒன்றும் டிக்கெட்டை மட்டுமே ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலல்ல, கூட பப்ஸ் தரோம்ல, பாப்கார்ன் தரோம்லன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது வேறு தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறி இருக்கு. இன்னொன்று வந்து திரையரங்கங்கள் இந்த மாதிரி திருவிழாவாக மாறுறது சில நடிகர்கள் படம் வரும்போது தான். ஒட்டு மொத்தமாக பார்க்கிங்லேருந்து கேன்டீன்லேருந்து எல்லாமே ஃபுல்லாகி நிரம்பி வழிவதுங்கிறது இந்த மாதிரி படங்கள் வரும்போது தான். அப்போது இன்னைக்கு செய்கிற அறுவடையை இவங்க வருஷம் முழுக்க வச்சுக்கிறாங்க. அப்போ அதையும் வந்து நம்ம ஓரளவுக்கு அதை கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இது சரியாக தவறானா கட்டாயமாக தவறு தான். அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும் பொழுது சில நியாயங்கள் அவங்களுக்கு இருக்குது.
ஆமாம் சார், இது சொல்லும்போது கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு தேட்டரில் வந்து பாப்கார்ன் இப்போ ஒரு நாள் படத்துக்கு எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக இருங்க, உங்களுக்கு பத்து பேர் கொடுத்தா தான் கொடுக்க முடியுது அப்படின்னா, இப்போ படம் ஒரு வாரம் படம் இல்லைனாலும் அதே பத்து பேருக்கு நான் சம்பளம் கொடுத்தாகணும், வேலை இருக்குங்கும் போது சம்பாதி அப்போ நிச்சயமா
ஆமாம், கரண்ட்டு பில் அதே, கரண்ட்டு பில் அதே, மெயின்டெனன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா?
நிச்சயமாக சம்பளம் தரணுங்கும் போது அந்த பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நியாயமாக இருக்குது, இந்த பகுதியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக இருக்குது.
ம் ஒன்றும் இல்லை, தலைவன் தலைவி படம் பார்க்க கமலா தேட்டர் போயிருந்தான். அப்படியே கேன்டீன் நிரம்பி வழிஞ்சிச்சு. நான் வந்து கொஞ்சம் தள்ளி நின்னா அந்த கேன்டீனில் அவர் சொல்கிறாரு, சார் பார்த்துங்க சார், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சார் கேன்டீனுக்கு ஆள் வராங்க, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது சார்னு அவர் சொல்கிறார்.
சேனலில் பேசுங்க சார் உங்கள் சேனல்லன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எப்போவாவது தான் இவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு கூட்டம் வருது. அது இப்போ இந்த முறை வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, முடிந்த அளவுக்கு நம்ம வாரி குவிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க.
நிச்சயமாக சார். எனிவேஸ் கூலி திரைப்படம் திரைக்கு வருது. இந்த ஆயிரம் கோடி பாசிபிளா இல்லையாங்கும் பொழுது பாசிபிளுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. ஒரு வரியில் வாய்ப்பு இருக்கு.
யார் இருக்குன்னு நினச்சது அது மட்டும் சொல்லுங்கள்.
ஏங்க சார் என்ன சார் பார்க்குறீங்களா இல்லையா? எல்லாருமே rajini சாரே பாசிபிளாக இருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க. யார் சொன்னா?
ஆயிரம் கோடி
rajiniக்கு நெருக்கமானவங்க சொன்னாங்க.
ரஜ் அதாவது ஆயிரம் கோடியில் இந்த படம் அடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. முதல்ல என்னென்னா, இந்த படம் வரும்பொழுது இந்தியா முழுக்க வேறு எந்த படமும் பெரிய படங்கள் வராமல் இருந்தால் ஓரளவுக்கு ஏதோ பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ஒரு
அது கூட வந்து தமிழ் படங்கள் ஆயிரம் கோடி அடிப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இப்போ வார் டூன்னு ஒரு படம் வருது, டோட்டலாகவே பாலிவுட்டில் ஒரு எயிட்டி பர்சன்ட்டு நைன்ட்டி பர்சன்ட் தியேட்டர்களை அவங்க பிடிச்சிட்டாங்க.
ஸ்க்ரீன் சார்
டென் பர்சன்ட் தான் கூலிக்கு கொடுத்துருக்காங்க.
கூலி ரிலீஸ்
அதே மாதிரி ஆந்திராவில் நீங்கள் மற்ற மாநிலங்களில் தான் நீங்கள் வந்து தியேட்டர் கொஞ்சம் ஓரளவுக்கு கிடச்சிருக்கு, தமிழ்நாட்டில் ஃபுல்லாக கிடச்சிருக்கு. அதில் நம்ம கருத்து இல்லை. பட் என்னென்னா, ஏராளமான தியேட்டர்களை நீங்கள் போட்டு அப்படி ஏராளமான தியேட்டர்கள்லையும் ஃபுல்லாக கூட்டம் வந்தால் தான் நீங்கள் நினைக்கிற டார்கெட் அடைய முடியும்.
ஆயிரம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை இல்லை.
ஆனால் சார் இப்போ ஒரு தெலுங்கு படங்கள் ரொம்ப சுலபமாக ஆயிரம் கோடி படங்களை படிச்சிருது. இப்போ ஒரு பாலிவுட் இருந்தது, அந்த தெலுங்கு படங்கள் ரொம்ப அடிக்கும்போது தெலுங்கு ஹீரோவாக nagaarjuna இருக்காரு. ஆனால் அங்கிட்டு ஜூனியர் என்டிஆரோட படம் வருது. இரண்டு கிளாஸ் அங்கே வந்து ஆக்சுவலி rajini சார் படம் விசஸ் வார் டூ அப்படி போகல, nagaarjuna விசஸ்
ஆமாம், இல்லைங்க, rajiniக்கே தெலுங்கில் ஒரு பெரிய மாசு இருக்குது.
பெரிய ஆடியன்ஸ் இருக்கு. இருந்தாலும் அவங்க இப்படி ஒரு நரேட்டிவ் பண்றாங்க இல்லையா? இப்போ முன்னாள் சீனியர் நடிகர் விசஸ் ஜூனியர் நடிகர்ங்கிற மாதிரி பண்றாங்க. இந்த ஒரு கிளாஸ் ஆவது கூலியை ஒரு பெரிதளவிலான ஒரு
இல்லைங்க, படம் நல்லா இருந்தால் இந்த இது வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஆ
nagaarjuna இருக்கிறதுனா படம் ஒரு வேளை நம்ம நினச்சது மாதிரி இல்லாமல் போச்சுன்னு வச்சு ஆ கஷ்டம், அவ்வளோ.
கலவையான விமர்சனமாக இருந்தால் தான் கஷ்டங்க. அதர்வைஸ் ஒரு படம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ இருந்ததுன்னா நிச்சயமா அடுத்து ஒரு பெரிய இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.